என்னப்பா இந்த லாலிபப் பைய வந்தால் சேர்ந்து விளையாடலான்னு நினச்சா இவன் என்னன்னா வரேன் வரேன்னுட்டு இன்னும் என்ன பண்ணுறான் வீட்டில்? டேய் வாடா சீக்கிரம். அட அவன் வர வரைக்கும் நம்ம இந்த ஸ்லைமை வச்சு கொஞ்ச நேரம் ஜாலியாக விளையாடுவோம். ஆஹா எவ்வளோ சாஃப்டாக சூப்பராக இருக்குப்பா. ஆஹா டேய் லாலிபப்பு இங்கே பாரு, நீ பொறுமையாகவே வா, நான் அது வரைக்கும் விளையாண்டுட்டு இருக்கேன். செம்மையாக இருக்குடா அந்த ஸ்லைமு. இப்போ என்ன பண்ண போகிறோன்னா, இங்கே பாருங்கள் என்கிட்ட எவ்வளோ ஜீரக மிட்டாய் இருக்குது, எல்லாம் கலர் கலராக சூப்பராக இருக்குல்ல. இதை ஸ்லைம் கூட மிக்ஸ் பண்ணி நல்லா பிசைஞ்சு விளையாட போகிறேன். என்ன ஆக போகுதுன்னு பார்ப்போம். வாங்க வாங்க, இங்கே பாருங்கப்பா எவ்வளோ சூப்பராக இருக்குது. ஆஹா இது என்னது இது, ஜீரக மிட்டாயெல்லாம் மெல்ட் ஆகுதுன்னு நினைக்கிறேன். கையெல்லாம் பிசு பிசுன்னு ஐயய்யே தண்ணி போல் வருதுப்பா. இங்கே பாருங்கள் ஸ்லைம் எப்படி லூஸ் ஆகிடுச்சே, எவ்வளோ டைட்டாக இருந்தது. ஆஹா சை, ஜீரக முட்டையெல்லாம் கரைஞ்சி இப்படி தண்ணி போல் போயிட்டே, இது நமக்கு தெரியாமல் போச்சு. ஸ்லைமில் ஜீரக முட்டையை கலந்தோம்னா கரைஞ்சிருமா? ஆஹா எல்லா ஜீரக முட்டாயும் போச்சுப்பா. சரி ஓகே, லாலிபப் வந்தான்னா சேர்ந்து விளையாடலாம், அவன்கிட்டையும் காட்டுவோம். யார் இது? நம்ம ஏரியாவில் புதுசாக இருக்கே, யார் இந்த கேர்ள்ஸுங்க?
என்னப்பா அந்த பையன் இப்படி பாக்குறான்? பொண்ணுங்களை முன்ன பின்ன பார்த்ததே கிடையாது, எப்படி வாயை பொளந்துட்டு பாக்குறான்?
யார் இவங்க? இதுக்கு முன்னாடி நாங்கள் பார்த்ததே கிடையாது. சரி ஃபாலோ பண்ணி பார்ப்போம். ஹலோ கேர்ள்ஸ், கேர்ள்ஸ் நில்லுங்கப்பா. என்னப்பா நானும் கூப்பிட்டுக்கிட்டே இருக்கேன். அட மெல்ல நட மெல்ல நட மேனி என்னாகும். பொறுமையாக போங்க பொறுமையாக போங்க, வந்துட்டே இருக்கேன்ல. டேய் அஜய் நில்டா, எங்கடா போற? என்னை வர சொல்லிட்டு நீ எங்கடா போயிட்டு இருக்க? என்னடா காலையிலேருந்து உனக்காக தானே வெயிட் பண்ணேன், என்ன இப்போ வந்துட்டு எங்கடா போறேன் உங்கடா போறேன்? நான் ஒரு முக்கியமான வேலையாக போயிட்டு இருக்கேன், போ போ வீட்டில் இரு, நான் போயிட்டு வந்துடுறேன், கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணேன். அட என்னாச்சு உனக்கு இவ்வளோ டென்ஷன் ஆகுறான்? யார் இந்த பொண்ணுங்க? அவங்கள ஃபாலோ பண்ணி போயிட்டு இருக்கான். சரி நம்ம வீட்டுக்கு போவோம், ரொம்ப நேரம் வெயிட் பண்ணியிருப்பான்னு நினைக்கிறேன். ஆஹா டேய் இதெல்லாம் வாங்கி வச்சுட்டு திங்கிறதுக்கு தான் கூப்பிட்டியா? இங்கே பாடுறா. டேய் என்னது இது, அல்வா வாட்டம் இருக்கு. அடப்பாவி டேய், இதை சொல்லியிருந்தா நான் முன்னாடியே வந்திருக்க மாட்டேனா? அஜய் என்ன வாங்கி வச்சிருக்கான்? புது ஐட்டம் மாட்டம் இருக்கு. அல்வாவா குலோப் ஜாமா பஞ்சாமிர்தமா ஒன்றுமே புரியல. சரி சாப்பிட்டு பார்ப்போம், சாப்பிட்டு பார்த்து கண்டுபிடிப்போம். நமக்கு தெரியாத ஐட்டம் என்ன இருக்குது இந்த ஊரில். இது அல்வாவும் கிடையாது, பஞ்சாமிர்தமும் கிடையாது. ஆஹா நல்ல டேஸ்ட்டாக தான் இருக்குது. ஏதோ ஸ்பெஷல் ஐட்டம் வாங்கி வச்சிருக்கான், அதான் காலையிலேருந்து கூப்பிட்டுட்டு இருந்திருக்கானா. திருட்டு பயடா அஜய், செமையாக இருக்குடா. சரி நீ வர்றதுக்குள்ள நான் கொஞ்சம் சாப்பிட்டுக்கிறேன்டா. சூப்பராக இருக்குடா, ரொம்ப தேங்க்ஸ்டா, நீ தான்டா உயிர் நண்பன். கொஞ்சம் சாப்பிட்டோன்னே வயிறுலாம் நிறைஞ்சாப்புல இருக்கப்பா.
அங்க பாத்தியாப்பா, அந்த பையன் ஃபாலோ பண்ணி வந்துட்டே இருக்கான்ப்பா. நில்ல இரு, அவனை என்னன்னு கேட்டு போயிடுவான். நில்லு.
ஆஹா நின்றுட்டாங்க நின்றுட்டாங்க. அஜய் கலக்கடா.
என்ன என்ன வேணும் உனக்கு? என்ன கேர்ள்ஸ் கேர்ள்ஸ்னு கூப்பிட்டுட்டு வந்துட்டே இருக்க? நானும் பார்த்துட்டு இருக்கேன், ரொம்ப நேரமா எங்களை ஃபாலோ பண்ணிட்டே இருக்க. என்ன பிரச்சனை உனக்கு?
அட என்னப்பா நீ இவ்வளோ கோவப்படுற?
உங்களெல்லாம் பார்த்தா அந்த ஊருக்கு புதுசு போல இருந்தது, அதான் பேசி கொஞ்சம் ஃப்ரெண்ட்ஷிப் வச்சுக்கலாமேன்னு கூப்பிட்டேன். ஏன்ப்பா இவ்வளோ டென்ஷன் ஆகுறீங்க? என் பேர் அஜய்.
என்ன பெரிய அஜய் கிஜய் பிஜய், நாங்க யாருன்னு தெரியுமா? இந்த ஏரியா இன்ஸ்பெக்டரோட பொண்ணுங்க. இப்பவே எங்க அப்பாவுக்கு ஃபோன் பண்ண வந்து உன் கையும் காலையும் உடைச்சு தனித்தனியா பார்சல் பண்ணி அனுப்பிடுவாங்க. என்ன கொழுப்பா?
ஆத்தாடி, இன்ஸ்பெக்டர் பண்ணுங்களா? அஜய் உனக்கு நேரமே சரியில்லை, ஓடிடுறா வீட்டுக்கு. அட கடவுளே.
கரெக்டா பேசுனடி, இப்படிதான் பேசுன. எப்படி பயந்து ஓடுறான் பாத்தியா? ஆளையும் மூஞ்சியும். நம்ம தனியா போறோம்னு ஈன்னு பின்னாடி இழுச்சிட்டு ஃபாலோ பண்ணிட்டு வரான் திருட்டு பையன்.
அஜய் வர்றதுக்குள்ளே கொஞ்சம் சேர்த்து சாப்பிட்ருவான். வந்தா அப்புறம் நமக்கு கொடுக்க மாட்டான். ஆஹா, கொஞ்சம் லேட்டாக இருந்தால் நமக்கு கிடைக்காம போயிருக்குமே. எங்கே வாங்கினான்னு தெரில, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது. நம்மளே முக்கால்வாசி காலி பண்ணிட்டோம். வந்து என்ன சொல்ல போகிறான்னு வேற தெரியல. சச்சை பொண்ணுங்களா இதுங்க, இனிமேல் இதுங்க பக்கமே நம்ம திரும்பி பார்க்கக்கூடாது. என்னடா அஜய், யாருடா அது? புது ஃப்ரெண்ட்ஸா? என்கிட்ட கூட சொல்லவே இல்லை. எங்கே போயிட்டு வர? ஓ, யாரு அதுங்களா? ஆமாம்மா, புது ஃப்ரெண்ட்ஸ் தான். அட்ரஸ் தெரியல நாங்கள், அதான் அப்படியே அழைச்சிட்டு போய் வீட்டை காட்டி விட்டு வரேன்டா. அஜய், எனக்கும் அந்த பொண்ணுங்களை இன்ட்ரடியூஸ் பண்ணி வைடா ப்ளீஸ்டா. அப்புறம்டா அஜய், ஏதுடா அந்த ஸ்வீட்டு செம்ம டேஸ்ட்டாக இருக்குடா. நானும் 10-15 வாய் சாப்பிட்டுட்டேன். இந்த ஸ்வீட்டு என்ன ஸ்வீட்னே கண்டுபிடிக்க முடியலடா. என்னடா அது பேர் என்னன்னு சொல்லிட்டா. என்னது ஸ்வீட்டா? நான் எதுவும் ஸ்வீட் வாங்கலையே. உன்னை சீக்கிரம் வர சொன்னேனடா. வந்துருந்தீங்கன்னா ஏதாவது வெளியில் போயாவது சாப்பிட்டு வந்திருக்கலாம். நீ தூங்கி ஏஞ்சி இப்போ தான் வர. டேய் அஜய், கேடிடா நீ. அப்போ இது என்னது? இது ஸ்வீட் இல்லையா? இதை தான் நான் சாப்பிட்டேன், செம்ம டேஸ்ட்டாக இருந்தது. ஆமாம், இது பேர் என்னடா? அதை சொல்லுடா ஃபஸ்ட்டு. என்னடா சொல்கிற? அடப்பாவி, டேய் இதையா சாப்பிட்ட? டேய் அது ஸ்லைமுடா. நான் ஸ்லைமை வச்சு அதில் ஜீரக மிட்டாயெல்லாம் போட்டு விளையாண்டுட்டு இருந்தேன்டா. அட கடவுளே, இதை எடுத்து சாப்பிட்டியாடா நீ? ஐயோ ஐயோ, எவ்வளோடா சாப்பிட்ட? அத்தடி ஸ்லைமா, அடப்பாவி, 10-15 வாட்டி எடுத்து சாப்பிட்டுட்டேன்டா. டேய் லாலிபப்பு, என்னடா அது இந்த நாத்தம் அடிக்குது? இங்கே ஏதாவது மாடு கீடு குசு போட்டுட்டு போயிட்டாடா. எனக்கு என்னடா தெரியும், என்கிட்ட கேட்குற? அட பாவி, டேய் லாலிபப்பு, நீ தான் குசு போட்டுட்டு இருக்கியா? இவ்வளோ லென்த்தாக போடுற, என்னடா காலைல பாத்ரூம் போகலையா? செம நாத்தம் அடிக்குதுடா. ஏண்டா ஸ்லைமில் ஜீரக மிட்டாயை கலந்து சாப்பிட வச்சுவிட்டு நீ என்ன இப்போ என்ன நக்கல் பண்ணிட்டு இருக்கியா? எனக்கு வயிறுலாம் கலக்குது தெரியுமா? சும்மா இருடா, நான் போயிட்டு வந்துடுறேன். அட என்னாச்சு இவனுக்கு இந்த ஓட்டம் ஓடுறான்? ஆஹா, உண்மையாவே வயிறு பிச்சுக்கிட்டு போதோ. ஆஹா, டமால் டிமில்னு வேற சத்தம் கேக்குதே. சப்பா டேய் முடியலடா. எப்பா என்ன கலக்கு கலக்குதுடா. லாலிபப்பே, வேணா நம்ம ஹாஸ்பிட்டலுக்கு போய் பார்த்துட்டு வருவோமாடா. இப்படியே வச்சுட்டு இருக்க கூடாதுடா. நீ வேற நிறைய சாப்பிட்டேன்னு சொல்றீல்ல. சும்மா இருடா, இன்னும் எத்தனை ரவுண்டு போக போறேன்னு தெரியல. என்னால எங்கேயும் வர முடியாது. வயிறு கலக்கு கலக்குன்னு கலக்குதுடா. ஆத்தாடி, ஐயோ மறுபடியுமா? அட கடவுளே. லாலிபப்புக்கு ரொம்ப முடியலன்னு நினைக்கிறேன். சரி, நம்ம போயிட்டு ஏதாவது டேப்லெட் இருக்கான்னு பார்ப்போம். இருந்ததுன்னா எடுத்துட்டு வந்து கொடுப்போம். இப்படியே போச்சுனாக்கா அவ்வளோதான், ரொம்ப சீரியஸாக மாறிடும். ஷபா, இந்த ட்ராயரை கழட்டி கழட்டி போடுறதே பெரிய வேலையாக போயிடும் போல. வயிற்றுக்குள்ளே வெடி மருந்து போட்டா போல டமால் டிமிலுங்குதே.
டேய் லாலிபப்பு, என்னடா ட்ரௌசரை வந்து தலையில் போட்டுக்கிட்டு வந்து உக்காந்துருக்க? என்னடா உன் நிலமை இப்படி ஆயிடுச்சு? எனக்கு மனசு கஷ்டமாக இருக்குடா. எழுந்துடுறா, அந்த டேப்லெட்டை போடுறா. என்ன டேப்லெட்டா எடுத்துகிட்டு வந்திருக்க? என் கதையை முழுசாக முடிச்சிடலான்னு பார்க்குறியா? டேய் நீ என் நண்பன்டா, உனக்கு ஏதாவது ஒன்று என்னால் தாங்கிக்க முடியுமா? ஏன் சின்ன டேப்லெட் போடு, இல்லை ஹாஸ்பிட்டலுக்கு வா போவோம். ஆஹா, என்னால் எங்கேயும் வர முடியாது. அப்பா வயிறுக்குள்ளே டமால் டிமில்னு ஒரே சத்தம். அந்த டேப்லெட்டை கொடு பேசாம, நான் அதையே போட்டுக்கிறேன். என்ன டேப்லெட்டுன்னு வேற தெரில, எடுத்துகிட்டு வந்து கொடுக்குறான். அஜய் நம்பி போடலாமாடா? ஒன்றும் செய்யாதுல. ஒன்றும் ஆகாதுடா, போடுறா. நல்ல டேப்லெட் தான் பாரு, நீல கலரில் சூப்பராக இருக்கு. போடு போடு. என்னடா சின்ன பிள்ளையாட்டம் பயந்துக்கிட்டே? இந்த வாய்த்தர வாய்த்தர, அவ்வளோதான். அட பாவி, டேய் வெறும் வாயிலே மாத்திரை போட வச்சுட்டியாடா. ஆஹா என்ன இப்படி கலக்குது. டேய் துரோகி, என்ன டேப்லெட்ரா கொண்டு வந்த? வெடி மருந்துல நெருப்பு போட்டா போல வயிற்றுல டமால் டுமில்னு சத்தம் கேட்குதுடா. ஐயோ ஐயோ, என்ன அவன் இப்படி ஓடுறான்? ஒருவேளை டேப்லெட்டை மாற்றி கொடுத்துட்டோமோ? ஆஹா இது பெரிய சீரியஸாக மாறிடும். டாக்டருக்கு ஃபோன் பண்ணிவிடுவோம். எங்கடா போன துரோகி? டேய் இப்படி பண்ணிட்டியேடா, நிற்காம போயிட்டே இருக்குடா. என் வயிற்றுக்குள்ளே இவ்வளோ இருக்குன்னு எனக்கே இப்போ தாண்டா தெரியுது, நிற்காம போகுதுடா. அட என்ன அவன் ஒரே தடவையாக கீழே சாஞ்சிட்டான். ஐயோ லாலிபப்பு கதை கதை முடிஞ்சிச்சா? டேய் லாலிபப்பு நான் இருக்கேன்டா, தைரியமா இருடா. doctor வந்துட்டாங்கடா. doctor சீக்கிரம் வாங்க doctor, இங்கே வந்து பாருங்க doctor.
இருப்பா இருப்பா, யாருக்கு லூஸ் மோஷன் போகுதுன்னு சொன்னேன்? ஓ, இந்த பையனுக்கா? என்ன இப்படி கிடக்குறான்? என்ன சாப்பிட்டான் அவன்?
அதை ஏன் doctor கேட்குறீங்க? ஸ்லைமில் ஜீரக மிட்டாயை போட்டு சாப்பிட்ருக்கான் doctor. நிற்காம போயிட்டே இருக்கு doctor. 10-15 வாட்டி டமால் டுமில்னு வேற குசு வேற போடுறான் doctor.
என்ன சொல்ற, ஸ்லைம சாப்பிட்டானா? ஏன்பா அதெல்லாம் கெமிக்கல்ல செய்யறதுப்பா, அதுவும் அது க்ளூல செய்வாங்க, வயிற்றுல போய் கம் போல ஒட்டிக்கும். ஏன்பா தம்பி ஸ்லைமெல்லாம் சாப்பிடலாமா? ஏன் உனக்கு அது கூட தெரியாம போச்சு?
அதை ஏன் doctor கேட்குறீங்க? இந்த பையன் ஸ்லைம் கூட ஜீரக மிட்டாய் போட்டு மிக்ஸ் பண்ணி வச்சுட்டு போயிட்டான் doctor. நான் ஏதோ ஸ்வீட்டு நினச்சி எடுத்து சாப்பிட்டேன் doctor. சாப்பிடும்போது நல்லா இனிப்பாக தான் doctor இருந்தது. அது கூட பரவாயில்ல doctor. அப்புறம் ஒரு டேப்லெட்டுன்னு ஒன்று கொடுத்தான் பாருங்க, அது போட்டதுலேருந்து தான் doctor எனக்கு பிச்சுக்கிட்டு போகுது.
என்னது டேப்லெட்டா? என்ன டேப்லெட் இது? எங்க வச்சிருக்கீங்களா? அந்த டேப்லெட் எடுத்துட்டு வாங்க, என்னன்னு பார்ப்போம்.
doctor இங்கே பாருங்க doctor, இந்த டேப்லெட் தான் doctor கொடுத்தேன். இதை போய் அவன் குறை சொல்கிறான் doctor.
ஓ my God, இது பேதிக்கு போடுற டேப்லெட் இல்ல, இதையா எடுத்து கொடுத்த? அவன் ஆல்ரெடி லூஸ் மோஷன் போயிட்டு இருக்க அவனுக்கு பேதி டேப்லெட் எடுத்து கொடுத்தா ரெண்டும் சேர்ந்து பிச்சுக்கிட்டு போயிட்டு இருக்கு. ஏன்பா எங்கள்கிட்ட எல்லாம் கேட்க கூடாதா? ஹாஸ்பிட்டல் கூட்டு வந்திருக்கணும்ல உடனே. ஓகே ஓகே, லூஸ் மோஷன் போனதும் நல்லதுதான். லூஸ் மோஷன் போனதுனால தான் அந்த ஸ்லைம்லாம் வெளியில வந்திருக்கும். நர்ஸ், அந்த பையனுக்கு அந்த லூஸ் மோஷன் அரெஸ்ட் ஆகிறதுக்கு ஒரு injection ஒன்று போட்டு விடுங்க.
ஐயையோ doctor injection வேணாம் doctor. நர்ஸ் injection வேணாம் நர்ஸ். ஏதாவது டேப்லெட் போல இருந்தால் கொடுங்க, நான் போட்டுக்கிறேன் நர்ஸ்.
தம்பி டேப்லெட்லாம் சரியாகாதுப்பா, injection போட்டால் தான் நிற்கும், இல்லைன்னா அப்படியே கண்டினியூவாக போயிட்டே தான் இருக்கும். என்ன சொல்ற?
ஏண்டா தம்பி, injection மட்டும் வலிக்குது, ஸ்லைமை மட்டும் அள்ளி அள்ளி அல்வா போல சாப்பிட்டியோ? அப்படி திரும்பி பேக் சைடு காட்டுற, injection போடுறேன், வலிக்காம போட்டு விட்டுருவேன். இதை போட்டாதான் உனக்கு இந்த லூஸ் மோஷன் நிக்கும். திரும்பி காட்டுப்பா.
நர்ஸ் ப்ளீஸ் கொஞ்சம் வலிக்காமல் போடுங்க. ஆல்ரெடி உள்ளே எல்லாம் டேமேஜ் ஆகி கிடக்குன்னு நினைக்கிறேன். டேய் என்னடா சொல்லிகிட்டே இருக்காங்க, நீ பாட்டுக்கு என்னமோ திமிர்த்தனம் பண்ணிகிட்டு இருக்க. திரும்பி உக்கார்றா. எல்லாத்துக்கும் காரணம் நீ தான்டா. எனக்கு மட்டும் உடம்பு சரியாகட்டும், அதுக்கப்புறம் உன்னை வச்சுக்கிறேன்.
injection போட போறேன், இடுப்ப ஆட்டக்கூடாது சரியா?
அவ்வளோதான். கொஞ்ச நேரம். டேய் தம்பி, டேய் டேய், அவனை புடிடா கொஞ்சம். டேய் தம்பி, அவனை புடி. இங்க பாரு, இடுப்பு ஆட்டுறானே. ஆட்டாம நில்லுப்பா, கொஞ்ச நேரம்ப்பா.
நர்ஸ், அவனை மட்டும் பிடிக்க சொல்லாதீங்க. அவன் என் நண்பனே கிடையாது, அவன் என்னோட துரோகி.
சரி சரி, உன் சண்டையெல்லாம் அப்புறம் வச்சுக்கலாம். இப்போதைக்கு உன் உடம்ப சரி பண்ணணும், சரியா? அப்படி திரும்பி உக்காருப்பா, இன்னொரு injection ஒன்று போடணும்.
அட கடவுளே, இதுக்கு லூஸ் மோஷன் போகிறதே பெட்டராக இருக்கும்னு நினைக்கிறேன். எத்தனை இன்ஜெக்ஷன்டா சாமி.
அவ்வளோதானே தம்பி, இதானே லாஸ்ட் injection. இது கொஞ்சம் கடுக்கிறாப்புல இருக்கும், உதறலாம் கூடாது. அப்படியே ரே, அவ்வளோதான் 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 அவ்வளோதான், முடிஞ்சிச்சு. Okay, good bye.
doctor முடிஞ்சிச்சா? doctor doctor ஊசிலாம் முடிஞ்சிச்சுல doctor? doctor நான் இப்போ கொஞ்சம் படுக்கலாமா? எனக்கு ஒரே கறக்கமாக வருது doctor. நான் அப்படியே கீழே படுத்துக்கிறேன் doctor.
தம்பி, அந்த பையனை எதுவும் டிஸ்டர்ப் பண்ணாத. injection போட்டிருக்கோம்ல, அதனால கொஞ்சம் நல்ல தூக்கம் வரும், தூங்கட்டும். நாளைக்கு ஏதாவது மோஷன் ப்ராப்ளம் வேறு ஏதாவது வயிறு வலி இருந்ததுன்னா ஹாஸ்பிட்டல் கூட்டிகிட்டு வந்துருப்பா.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இது போல் இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ இன்னும் பார்க்கணுமா? நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அப்படியே வீடியோக்கு ஒரு லைக் போட்டுருங்க. Thanks for வாட்சிங்.